நாட்டுக்கோழி கறி குழம்பு. நல்லா தீச்சிட்டு அவர் பீஸ் போகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைல் கிராமத்து சமையல் நாட்டுக்கோழி கறி குழம்பு. பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு, லவங்கம், பட்டை எண்ணெயில் சேர்த்திக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, ஒரு பூண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் போல் அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இதிலே சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வாசனைக்கு கொத்தமல்லி தழை தூவிடலாம். தக்காளி வணங்கி வந்துருச்சு. சாம்பாருக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், கோபுரங்கோலை ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய்த்தூள். நாட்டுக்கோழி கறி குழம்பு நல்லா காரசாரமாக இருக்கணும். அதையும் நல்லா கோபுரங்கோலை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் போல் துருவுன தேங்காய். மசாலா அதிகமாக வைக்காமல் லைட்டாக மசாலா வச்சு அரைச்சி இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் ஆட்டுக்கல்லில் அரைச்சா நல்லாயிருக்கும். எனக்கு உடம்பு நல்லா இல்லாததுனால நம்மளால் ஆட்டுக்கல்லில் அரைக்க முடியாதுன்றதுக்கோசரம் மிக்சிலே அரைச்சிக்குவேன். இதை எடுத்துடலாம்.
ஆற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சிடலாம். மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
குண்டா வெயிட் போடுறது
கறி வெட்டியாச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம்.
இல்லை, குண்டா வெயிட் போடுறது பெரிய மேட்ரு.
கறி வெட்டியாச்சு. நான் அதே பாண்டில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். நான் இவ்வளோ நேரம் சொன்ன மசாலா வந்து ஒன்றரை கிலோ கறிக்கான அளவுக்கு தான் மசாலா அளவு சொன்னது. ரொம்ப எளிமையாக இருக்கும். கிராமத்து முறை சமையல் இது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறியை சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்தின உடனே கறி சேர்த்திக்கலாம். கறியை சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சேம் மெத்தடு குக்கர்லேயோ கேஸ்லேயோ செய்யலாம். பட் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிராமத்து சமையல் என்ன ஸ்பெஷலுன்னு கேட்டால் இன்றைக்கி எனக்கு தான் இந்த மகராணிக்கு பிறந்த நாள்ன்றதுனால வீட்டில் நாட்டுக்கோழி கறி குழம்பு மகாராஜா தான் வெட்டி கொடுத்தாரு. இந்த வீட்டு ராணினா ராஜா அவர். நான் எப்பவுமே மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் கறி சேர்த்த உடனே உப்பு சேர்த்திக்குவேன். அது என்னுடைய பழக்கம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கறியை வணக்கிக்கலாம். யார் யாருக்கு கிராமத்து சமையல் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்களாம் மறக்காத லைக் பட்டன் அமுத்துங்க. கிராமத்துலேருந்து யார் யார் பார்க்குறீங்களோ அவங்களும் நாங்களும் இப்படி தான் சமைக்குவோங்க அப்படின்னு கமெண்ட் போடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய முன்னேற்றம். அதனால் குக்கிங் வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கறியை நல்லா வணக்கிக்கலாம். அந்த உப்பெல்லாம் நல்லா அதில் மசாலா ஏறணும். கறி நல்லா வணங்கி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் பிடிக்கும், ஆனாலும் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். நாட்டுக்கோழி வேகிறதுக்கும் கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஹெல்த்தியானது. அதுவும் எங்கள் வீட்டில் நாங்களே வள கறி நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு கோழி.
நான்லாம் அதெல்லாம் ஒன்று கூட தொடல மச்சான்.
நல்லா கறி வணக்கி வணக்கி விடுங்க, கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா வணங்கும்.
கறி வணங்கும் போதே மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அரைக்கும் போதும் கழுவுங்க நாட்டுக்கோழிக்கு, ஆனாலும் கறி வணங்கும் போதும் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க, எல்லா சீச்சிக்கும் படட்டும். கறி வந்து நல்லா பாதி வணங்கி வெந்து வந்துருச்சு. இந்த டைம் நம்ம ஆட்டி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இதை நல்லா கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எல்லா கறியிலையும் நல்லா படட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாவிலேயே கறியை கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. பிறகு நமக்கு தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். வெறவு அடுப்புலத்தில் சாமி நல்லா கிளறிக்கோங்க. பாரு, நான் ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுட்டு கறியை மசாலாவில். இப்போ தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி கூடுதலாக வச்சிங்கன்னா தான் நாட்டுக்கோழி கறி வந்து சீக்கிரம் வேவும். தேவைக்கு தாராளமாக தண்ணி சேர்த்தியாச்சு. இது வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா தட்டு போட்டு கொதிக்க விடணும். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். கறியும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். அதனால் ஒரு நல்லா ஒரு இருபது நிமிஷம் வேக விடலாமா? நல்லா கொதிக்கிட்டோம். பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா திரும்பவும் தட்டு போட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டேன்னா என்னுடைய ஸ்டைலில், கிராமத்து ஸ்டைல், Sasi Selvi ஸ்டைலில் நாட்டுக்கோழி கறி குழம்பு ரெடி ஆயிரும். நாட்டுக்கோழி கறி குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அப்படியே எண்ணெல்லாம் சைடில் திரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கறி பஞ்சு போல் வெந்துருச்சு. மசாலாவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி கறி குழம்பு ரெடி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை விட்டு கீழே எடுத்துடலாம். சமையல் வேலை முடிஞ்சது. எல்லாரும் குடும்பத்தோட ஒரே வாட்டி உக்காந்து சாப்பிட போகிறோங்க. அதனால் எல்லாரும் ஒரே டைம் பரிமாறுறேன். மாமா பிள்ளைங்களா வாங்க.
சோறு எழுது.
நண்டே வா நண்டே.
வீடியோ எடுக்கிறியா?
வீடியோவில் தான் இருக்கேன். வாங்க எல்லாம் உட்காந்து உக்காஞ்சிக்கோங்க எல்லோரும் லைனாக எடுக்கிறேன்.
எங்களை வீடியோ எடுக்கிறியா? எனக்கு ஆர்டர் போட்டு.
நண்டே கால் நல்லா கடி. மாமா வர்றது மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க எங்கள் வீட்டுக்காரு. பட்டுக்கோ கண்ணு சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம். அஷி ஹாய் சார்.
ஹாய்.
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 நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பார் தனியாக இருக்குது. வீடியோ முடிச்சுட்டு போய் உக்காஞ்சிக்குவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே கேர்ள் நான். ஆனால் லாஸ்ட்டில் தான் நான் உட்காரணுமா இருக்குது. Bye bye. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.